பெண்ணா பெண்ணா பெண்ணாவா
உட்காருங்க வாங்க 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 உட்காருங்க வாங்க உட்காருங்க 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 உட்காருங்க.
அப்பா
ஐயோ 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 மன்னவா சுவாமி
பொன்னுருவி
ஐயா மன்னவா என்றானா மன்னவா என்றானா மதிமுக பராமர்த்தி
மன்னவா என் பிராணநாதா மதிமுகம் பாராமல் யானோ
சுவாமி
பொன்னுருவி
ஐயா என்னமா இருந்தேன் பாவி எவரை நான் ஒப்பிட கண்டேன்.
எண்ணமாயிருந்தேன் பாவியோ யாவதற்கு நான் ஒப்பிடுவேன்.
ஐயா பொன்னூறு வானந்த பூபதி அரசே போற்றி.
பொன்னுருவி அழ வேண்டாம் அழ வேண்டாம்
சுவாமி ஆண்டவா, இந்த எண்ணமும் அடியான் செய்த நீ பிழையதை மன்னிப்பி சாமி.
பொன்னுருவி
ஆண்டவா மன்னவா சுவாமி, அயனாகிய பிரம்மதேவன் எழுதிய விதியோ என்னவோ தெரியவில்லை.
பொன்னுருவி
உங்களை பிரிந்து அடாடா மன்னவா என்று அனாநாதா, இந்த மதிமுகம் இருக்கிறதே அயனாகிய பிரம்மதேவன் முகத்தோடு சந்திரன் சூரியனுக்கு ஒப்பாய் இந்த முகத்தை பிரிந்து இந்த பாவி பாவி இந்த 16 ஆண்டுகளமா தணிந்திருந்துட்டு. ஏங்க வாங்க போலாம்.
பொன்னுருவி பொன்னுருவி,
எப்படி என்னங்க?
இந்த நேரத்துல நடந்து போன சங்கதியெல்லாம் நீ சொல்ல போற, அதுதானே?
ஆமா ஆமா
பெண்ணா, நீ வாங்க வீட்டுக்கு போலான்னு கூப்பிடுறியே, நான் வீட்டுக்கு போறதுக்காக வந்தேன்.
சரி. ஏன்
பெண்ணே, அடி என்ன பூஜமே செம்போன் கீழி அன்னக்கிளி பாதாரத்தே அருமைய சற்று வரண்டி என் பாதாரத்தே அருமைய சற்று வரண்டி
ஏ அருவைய சென்று வாரேண்டி, ஏ மாதரசே அருவைய சென்று வாரேண்டி.
பொன்னுருவி அம்புஜமையன் செம்பொன் கிளி அன்னக்கிளி மாதரசு அருவைய நான் சென்று வரண்டி.
எப்படி சுவாமி? ஆஹா ஆஹா, நீங்க போறன்றீங்க.
ஆமா.
ஆண்டவா, அயலாகிய பிரம்மதேவன் இருக்கிறாரே, அந்த பிரம்மதேவன் எதிர்க்கிறார்.
எப்படி இருக்கிறாரு? ஆமா
பிரம்மதேவன் தான் பெண்களுக்கு உகந்தவன் சொல்லிட்டு.
ஆமா.
ஆனா நீங்க பார்த்து அப்படி இருக்கீங்க. நீங்க பெண்களுக்கு உகந்த நாதா. எங்களே பூபதி அரசே போட்டி,
பெண்களுக்கு
நீங்க போகும் இடங்கள் எங்கேயோ என் நாதா வேதா, போகும் இடங்கள் எங்கேயோ. அண்ணவா, பெண்களுக்கெல்லாம் பூபதியா இருக்கக்கூடிய நீங்கள் இந்த நேரத்துல போறன்றீங்களே, இது நியாயம் தானா?
பொன்னுருவி
எங்க போறீங்க?
பெண்ண எங்க போறேன்னு தானே கேக்குறேன்.
எங்க போறீங்க? ஆமாங்க.
அடிங்க அண்ணால அந்த துரியானுக்கு பெண்ண அங்க அண்ணக்கிளி மாதரசே அண்ணக்கிளி மாதரசே அண்ணால் அந்த துரியானுக்கு பெண்ணு அமர்களாம் நானும் சென்றே.
ஆள்றாவது ஆள்றா.
அடி அமர்முடி சுட்ட போரண்டி என் மாதரசே அமர்முடி சுட்ட போரண்டி.
எப்படி
கொஞ்சம் லூஸ் விட்டா சரிக்கிடுவோம்.
நான் எப்படி இருக்கிறேன்?
ஆமா ஆமா.
பெண்பாவா அண்ணால் அந்த துரியனுக்கு அமர்களும் நானும் சென்று அவருக்கு முடி சூட்ட போறேன்.
துரியானுக்கு சென்று
அதான் என்ன சொல்றீங்களே.
அவருக்கு மணிமுடி சூட்டுவதற்காக
ஆனால் அண்ணவா, ஐயா சித்தி ராம்போல் என்னை விட்டு இந்த தேன்மொழியால் வார்த்தை தள்ளி நீங்களே சிங்கமே எங்கே போகிறீர்? என் நாதா வேதா, சிங்கமே எங்கே போகிறீர்? நாதா, நீங்க சொன்னீங்களே சித்திரம் போல் என்று சொல்லக்கூடிய சித்திரம் போல் என்னை விட்டு இந்த தேன்மொழியால் பொன்னுருவி
பொன்னுருவி
தேன்மொழியால் தள்ளி
வார்த்தை தள்ளி சிங்கமே எங்க போறீங்க?
என்ன அடி சிங்கம் போல நானும் ஏகி.
சித்திரமே சென்று வரண்டி என் மாதாரசே, சித்திரமே சென்று வரண்டி. சிங்கம் போல நானும் ஏகி அந்த தேர் விஜயனை தன்னை கொல்ல.